அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் மீது முன்னாள் நடிகை விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த பொய் வழக்குல உச்சநீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த வழக்கில் சீமான் கைது செய்யப்படுவார், இந்த வழக்கில் சீமானுக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கும், இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பை வழங்கும் பல்வேறு கதைகள் கட்டப்படும் சூழ்நிலையில உச்சநீதிமன்றம் இந்த வழக்கிற்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. இது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் கிடைத்த முதல் வெற்றி. இதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த வழக்கு விசாரணையில என்ன நடந்தது, இந்த தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி எப்படி அளிச்சாரு, இந்த வழக்குடைய பின்னணி என்ன, என்ன வாதங்கள் நடந்தது, நாம் தமிழர் கட்சியின் தலைமை சீமான் சார்பில் யார் வழக்கறிஞர்களாக ஆஜரானா அப்படிங்கிறத அந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்கள் தன்னை ஏமாற்றி விட்டதாக 2011 நடிகை விஜயலட்சுமி வளசரவாக்கம் காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுக்குறாங்க. இந்த புகாரை 2012 அவங்களே வாபஸ் வாங்குறாங்க. மீண்டும் 2023 வளசரவாக்கம் காவல் நிலையத்துல மீண்டும் ஒரு புகார் கொடுக்குறாங்க, மீண்டும் அது வாபஸ் வாங்குறாங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒரு புகார் கொடுத்து கொடுத்து வாபஸ் வாங்கப்படுகிறது. சமூக வலைதளங்கள்ல சீமான் அவர்கள் மீது தொடர்ச்சியான ஆபாசமான கருத்துக்களை வந்து அவங்க பரப்புறாங்க. இதை திராவிட கும்பல் அண்ணன் சீமானுக்கு அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே எடுத்து வைத்துக் கொண்டு விஜயலட்சுமி ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினாங்க. இந்த வழக்கில் 2023 விஜயலட்சுமி வந்து வாபஸ் பெற்ற உடனே உடனடியாக உயர்நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை ரத்து பண்ணணும், இந்த வழக்கில் எந்த முகாந்திரமும் கிடையாது, திருமணம் செய்ததாக சொல்லி ஏமாற்றியதாக விஜயலட்சுமி புகார் கொடுத்திருக்காங்க, அப்புறம் கருவை கலைத்ததாக புகார் கொடுத்திருக்காங்க. இந்த ரெண்டுமே எந்த ஆதாரமும் கிடையாது, இந்த ரெண்டுலுமே எந்த முகாந்திரமும் கிடையாது என்ற அடிப்படையில இந்த வழக்கை ரத்து பண்ணணும் உயர்நீதிமன்றத்தை நாம் தமிழர் கட்சி தலைமை சீமான் அவர்கள் வந்து வழக்கறிஞர் அணுகிறாங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது, விசாரித்து குறித்து வராங்க. இந்த வழக்குல நீதிபதி இளந்திரையன் தலைமையிலான நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வழக்குல எடுத்த கவுத்துன்னு முடிவெடுக்க முடியாது, அதனால தமிழ்நாடு காவல்துறை 12 வாரங்களுக்குள்ள இந்த வழக்கை விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும். நடிகை ரெண்டு குற்றச்சாட்டு முடிச்சிருக்காங்க, இந்த ரெண்டு குற்றச்சாட்டுகளுக்கும் முகாந்திரம் இல்லாம இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு புகாரையே அவர் தீர்ப்பா வாசிக்கிறார். இது சமூக வலைதளங்கள்ல பேசும் பொருளாக மாறுகிறது, ஊடகங்கள் பேசும் பொருளாக மாறுது. இது சொன்னது அடிப்படையில உடனடியாக வளசரவாக்கம் காவல் நிலையத்துல நடிகை விஜயலட்சுமிகிட்ட கிட்டத்தட்ட பெங்களூருக்கு போய் 5 மணி நேரம் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சீமான் அவர்களை வரவழைத்து 2 முறை சம்மன் கொடுக்கப்படுது. அப்புறம் வீட்டுல சம்மன் ஒட்டப்பட்ட பொழுது என்ன நடந்துச்சுன்னு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். வீட்டுல பணி செய்து கொண்டுதான் சீமானுடைய தனிப்பட்ட பாதுகாவலர் நீலாங்கரை காவல் ஆய்வாளர்களை தாக்கப்படுறாரு. அவர் மீது கொலை முயற்சி வழக்கு போட்டு ஒரு பொய் வழக்கு போட்டு அடித்து அவர் சிறைப்படுத்தப்படுறாரு. இது தமிழ்நாடு முழுக்க பரபரப்பா மாறுது. மறுநாள் அண்ணன் சீமான் அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு போறாங்க. தமிழ்நாட்டில் இல்லாத அளவுக்கு வளசரவாக்கத்துல கடுமையான நெருக்கடிகள் கொடுக்கப்படுகிறது. எப்படியாவது இந்த வழக்குல அண்ணன் சீமானை கைது பண்ணணுங்கிற அளவுக்கு காவல்துறை முழுமையான முயற்சியில இறங்குறாங்க. ஆனா இந்த வழக்குல கைது பண்ணுவதற்கான எந்த தார்மீகமும் கிடையாது, முகாந்திரமும் கிடையாது, அடிப்படை கிடையாது என்பதனால அவசர அவசரமாக இந்த வழக்குல ஏதாவது ஒரு பண்ண முடியுமா என்று எல்லா தரப்பும் யோசிக்கிறது. திமுகவோட லீகல் விங் ஒரு மாதமாக வேலை செஞ்சிருக்கு. இப்ப இந்த சூழ்நிலையில தான் எதற்காக நேற்றைக்கு முதல் நாள் வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு சீமான் வர வைக்கப்பட்டாரு அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீட்டுக்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த அந்த 12 வாரத்துக்குள்ள விசாரிக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த தீர்ப்புக்கு மேல்முறையீட்டுக்காக உச்சநீதிமன்றத்தை நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் சார்பாக வழக்கறிஞர் பிரபு, சீனியர் கவுன்சில் கோபாலகிருஷ்ண நாராயணன், வழக்கறிஞர் மனோஜ், வழக்கறிஞர் ரூபன் உள்ளிட்ட ஆஜராகிறாங்க. அவங்க அந்த வழக்கை எப்படி தாக்கல் பண்றாங்கன்னா, இந்த வழக்குல ரத்து பண்ணணும், சென்னை உயர்நீதிமன்ற கிளை கொடுத்த உத்தரவை ரத்து பண்ணணும், இந்த வழக்குக்கு இடைக்கால தடை விதிக்கணும். அதுதான் அந்த அவங்களுடைய கோரிக்கை. நீதிபதி இந்த வழக்கை முழுமையா விசாரிக்கிறாங்க. என்ன நோக்கம்னு கேட்கறாங்க. ஏன் தொடர்ச்சியா இந்த வழக்குல புகார் கொடுத்து புகார் வாபஸ் வாங்கப்படுது அப்படின்னு விசாரிக்கப்படுது. அப்ப உங்களுடைய நோக்கம் வந்து பணம் வாங்குவதா அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் தரப்பு சொல்றாங்க. அப்ப பணம் வாங்குவதா நோக்கம் அப்படின்னா நீங்க ஒரு செட்டில்மெண்ட் பண்ணலாமே போது இல்ல, அவங்க வச்ச அந்த குற்றச்சாட்டே பொய்யானது, இது ரேப்ல வராது, ரெண்டு பேரும் மியூச்சுவல் கன்சர்ன்ல இருந்திருக்காங்க. மியூச்சுவல் கன்சர்ன்ங்கிறது உச்சநீதிமன்றத்தின்படி பாலியல் வன்கொடுமையில பாலியல் வழக்காக பதிவு செய்ய முடியாது. இது பாலியல் வழக்காக பதிவு செய்யப்பட்டதே மிக மிக தவறானது. அதனால நாங்கள் அந்த இடத்துக்கே நாங்க வரல அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் சொல்றாங்க. உடனடியாக நீதிபதி முழுமையாக விசாரித்து விட்டு சென்னை உயர்நீதிமன்றம் கிளை கொடுத்த அந்த 12 வாரத்துக்குள்ள விசாரிக்கணும் அப்படிங்கிற உத்தரவுக்கு தடை விதித்து 2 மாதத்துக்கு தடை, இன்ட்ரீம் ஸ்டே, இடைக்கால தடை கொடுத்திருக்காங்க. இடைக்கால தடை என்பது பொதுவாக எந்த வழக்கு கொடுப்பாங்கன்னா, எந்த வழக்குல முகாந்திரம் இல்லையோ, எந்த வழக்குல அந்த வழக்கை வந்து எடுத்து நடத்த முடியாதோ அது போன்ற வழக்குகள் தான் இடைக்கால தடை கொடுப்பாங்க. இதே போல ஒரு இடைக்கால தடை நாம் திமுக சார்பாக எனக்கு ஒரு வழக்கு போடப்பட்டது. அப்போ இடைக்கால தடை கொடுத்து அப்புறம் அந்த வழக்குல நம்ம வென்று வந்தோம். அதே போல இந்த வழக்கிலையும் முதற்கட்ட வெற்றியாக அண்ணன் சீமான் மீது போடப்பட்ட இந்த பொய் வழக்குல இடைக்கால தடை போடப்பட்டிருக்கு. கடந்த ஒரு வார காலமாக வானத்துக்கும் பூமிக்கும் குதித்து இந்த வழக்குல எப்படியாவது அண்ணன் சீமானை சிறைப்படுத்தி விட வேண்டும் என்று முயற்சி செய்த, இல்ல சிறைப்படுத்தினாலும் பரவாயில்ல அவரை அசிங்கமாவது படுத்துவோம் அப்படின்னு முயற்சி செய்த அத்துணை திராவிட கும்பலுடைய பொய் பரப்புரைகளும் உடைபெற்றிருக்கிறது. சீமானனை கைது பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சதுனாலதான் கடந்த 2 நாளா கனிமொழி அவர்கள், மயிலாடுதுறையுடைய எம்பி சுதா அவர்கள், கரூர் எம்பி ஜோதிமணி அவர்கள் எல்லோரும் சேர்ந்து மொத்தமாக அவதூறு பரப்பினாங்க. அதே போல வன்னியரசு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திமுக சார்புடைய அத்தனை ஊடகங்களும் அண்ணன் சீமானுக்கு எதிரான ஒரு பெரிய கட்டமைப்பையே இந்த ஒரு வாரமா நிகழ்த்திச்சு. அந்த இப்ப அத்தனை பேரும் எங்க கொண்டு போய் முகத்தை வச்சுக்க போறீங்க? ஒரு வழக்குல சம்பந்தப்படாத ஒரு நபரை, ஒரு வழக்குல பொய்யாக குற்றச்சாட்டப்பட்ட ஒரு நபரை பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளி என்று பேசி அவருடைய ஒட்டுமொத்தமான அவரை சார்ந்திருக்கிற அத்தனை பேரையும் அசிங்கப்படுத்துற முயற்சி செய்கிற அத்தனை பேருடைய மூஞ்சிலையும் உச்சநீதிமன்றம் கரியை பூசியிருக்கிறது. இது வந்து இந்த வழக்குல வெற்றி, இது கொண்டாட்டம் அப்படிலாம் பார்க்கல. ஆனா ஒரு பொய் வழக்குல போட்டு அவரை காயப்படுத்த நினைத்த நாம் தமிழர் கட்சியினரை வந்து அவதூறு பரப்ப நினைத்த அத்துணை பேருக்கும் இது பதிலடியாக இந்த இடைக்கால தடை கிடைத்திருக்கிறது. இந்த இடைக்கால தடைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி பல்வேறு வாதங்களை, பல்வேறு ஆவணங்களை அவங்க யார் யாரெல்லாம் ஏமாத்துறாங்க, சுர்ஜன் லோகேஷ், ரவி பிரகாஷ், ரமேஷ், அதே போல ஜெயராஜ் நாயுடு, ஜக்கேஷ், இப்படி எல்லாரையும் ஏமாத்திருக்காங்க. அவங்க ஒரு ஹேபிச்சுவலாக அஃபண்ட் பண்ணக்கூடிய ஹேபிச்சுவல் அஃபண்டரு, தொடர்ச்சியாக பணம் பறிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடியவங்க. அதனாலதான் சீமான் வந்து கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திய காரணமே இதே ஒரு தொழிலா வச்சிருக்காங்க. பணம் பறிப்பது, ஏமாற்றுவது, ஏமாற்றிய பிறகு மிரட்டுவது, வழக்கு கொடுப்பது, வழக்கு கொடுத்து பணம் பறிப்பது, இதை ஒரு தொழிலாக வைத்திருக்கிற அந்த பெண் வந்து அண்ணன் சீமானை களங்கப்படுத்தி வச்சாங்க. நேற்று கூட கேரளா உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பு, ஒரு பாலியல் வழக்குல ஒரு பெண் பொய்யான புகார் கொடுத்தா அந்த பெண்ணின் மீதே நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லி கேரளா உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கு. அதன் அடிப்படையிலும் நாம் தமிழர் கட்சி கடுமையான ஆதாரங்களை கோபால கிருஷ்ண நாராயணன், அதே போல வழக்கறிஞர் மனோஜ், வழக்கறிஞர் ரூபன், வழக்கறிஞர் பிரபு உள்ளிட்ட அணி வந்து முழுமையான ஆதாரங்களை கொடுத்திருக்காங்க. அரசு தரப்பு கடுமையான வாதங்களை எடுத்து வைத்திருக்கு. அதை தாண்டி நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் அணி இதுல வென்றிருக்கிறது. 15 வருஷமா ஒரு பொய் வழக்கை தூக்கிக்கிட்டு என்னென்ன ஆட்டம், எவ்வளவு அவதூறு, எவ்வளவு விமர்சனம், எவ்வளவு கேவலமான தாக்குதல். இன்னைக்கு சென்னையில அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தை போட்டு அவ்வளவு அருவருக்கத்தக்க வகையில இந்த சூரட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளை நடக்கிறது, ஆற்றுமலை கொள்ளை நடக்கிறது, இயற்கை வள சுரண்டல் நடக்கிறது. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஒட்டப்படாத சூரட்டி, அண்ணா நகர் சிறுமிக்கு ஒட்டப்படாத சுருட்டி, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு ஒட்டப்படாத சுருட்டி, தமிழ்நாடு முழுக்க பள்ளிக்கூடங்கள்ல பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறாங்க ஆசிரியர்களால், அதுக்கு ஒட்டப்படாத சுருட்டி, சின்ன சின்ன குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்க. மயிலாடுதுறையில 3 வயது குழந்தையோட கண் நோண்டப்பட்டு பாலியல் வன்கொடுமை, அதுக்கு ஒட்டப்படாத சுருட்டி. ஒரு பொய் வழக்குல, அதுவும் ஒரு ஹேபிச்சுவலாக தொடர் குற்றங்களை ஈடுபடக்கூடிய, த்ரெட்னிங் பண்ணக்கூடிய, சிவகாசி ஜெயலட்சுமி போல செயல்படக்கூடிய ஒரு நடிகை கொடுத்த புகார்ல, முகாந்திரம் இல்லாத புகார்ல, பணம் பறிக்கிற நோக்கத்தோடு கொடுத்த புகாருக்கு சீமானனுடைய படங்களை போட்டு சுருட்டி ஓட்டுதுன்னா இந்த கேடுகட்ட கும்பல் அண்ணன் சீமானை கைது பண்ண முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். வழக்கறிஞருக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும், நீதிபதிக்கு தெரியும், முதலமைச்சருக்கு தெரியும், விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு தெரியும், ஏன் சுகோரப்பாண்டிக்கு தெரியும், கனிமொழிக்கு தெரியும், சுந்தரவல்லிக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். கைது என்ன பண்ண முடியாது, கேவலப்படுத்துவோம், முடிஞ்ச அளவுக்கு அசிங்கப்படுத்துவோம்.
திமுக எந்த தவறு செய்தாலும் அது தவறு கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சி தவறே செய்யலனாலும் அது தவறு செய்தவர்களை காட்டி நாம் தமிழர் கட்சி வீழ்த்தலாம், விஜயலட்சுமியை வச்சு வீழ்த்தலாம், பெரியார சீமான் பேசிட்டாரு, பெரியாரை வச்சு செய்ய முடியல, விஜயலட்சுமி வச்சு செய்யலாம்னு நினைச்ச அத்தனை பேருடைய முகத்திரையும் இன்னைக்கு கிழிஞ்சு சுக்கு சுக்கா போயிருச்சு. இனிமேல் இந்த வழக்கு தொடர்பாக எவனாவது ஒருத்தன் பொது வழியில ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில பேசினா விஜயலட்சுமி மீது வந்து நாம் தமிழர் கட்சி மானநஷ்ட வழக்கு தொடர போது, உச்சநீதிமன்றம் வரைக்கும் அதை கொண்டு போக போகுது. ஒரு பக்கம் எவனவனெல்லாம் இந்த விஜயலட்சுமி வழக்குல சீமானன் மீது தவறா பேசினாலும் இந்த தமிழா தமிழா பாண்டியன் அத்தனை பேர் மீதும் நாம் தமிழர் கட்சி சென்னை உயர்நீதிமன்றத்துல மானநஷ்ட வழக்கு தொடர இருக்கிறது. இது வரைக்கும் எல்லாரையும் அண்ணன் சீமான் கடந்து போங்க கடந்து போங்கன்னாரு. இப்பதான் முத முறையா ஒருத்தனை விடாதீங்கடா, எல்லாரும் மேலையும் மானநஷ்ட வழக்கு போடுங்கன்னு சொல்லி வழக்கறிஞர் என்று சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் சரி பேசுறதுனால என்ன ஆயிர போகுது அப்படின்னு சொல்லி கடந்து போனாங்க. ஏன்னா அந்த நடிகை கொடுத்த வழக்கில் கூட அண்ணன் சீமான் அவர்கள் 15 வருஷமா ஒரு வார்த்தை கூட பேசல. இதே 2018 காலகட்டத்தில் இந்த வழக்கு கேட்டாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க விடுங்க, அது அதாவது ஒரு பிரச்சனை கிடையாது, விஜயலட்சுமி யாருன்னே தெரியாது அப்படித்தான் அவரு. அதாவது உண்மையான காதலா இருந்தா ஒரு காதலனோ காதலியோ அவன் பிரிஞ்சு போனா கூட நல்லா இருக்கட்டும் தான் நினைப்பாங்க. எந்த காதலனும் எந்த காதலியும் காதலா இருந்திருந்தா தன் காதலன் மீது அவதூறை யாரும் பரப்ப மாட்டாங்க. அது காதலா இருந்தா, அதனால அது காதல் இல்ல, அது கருமம் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொன்னது காரணமே வந்து அந்த வார்த்தை தான். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு பெண் சம்பந்தப்பட்டதுனால அந்த தன் மீது விமர்சனம் பண்ணாலும் பரவாயில்ல, அந்த பெண்ணினுடைய கண்ணியத்தை கேள்விக்குறியாகும் சொல்லி 15 வருஷம் பொறுமை காத்து போனார். எப்படி பெரியார் விஷயத்துல அவர் கடந்து வந்த பாதை என்பதனால பெரியாரை பத்தி கடந்து கடந்து போனாரோ அப்படித்தான் இந்த நடிகை சம்பந்தப்பட்ட விவகாரத்திலையும் கடந்து போனார். ஆனால் அவங்க அண்ணன் சீமானோட தாயாரை பேசினாங்க, பொறுமையா இருந்தாரு. மனைவியை பேசினாங்க, பொறுமையா இருந்தாரு. அண்ணன் சீமானுடைய ஒட்டுமொத்தமான கண்ணியத்தையும் கேள்விக்குறியாக்குனாங்க, பொறுமையா இருந்தாங்க. ஆனா மொத்தமாக ஒரு வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கின் மூலமாக நாம் தமிழர் கட்சி வீழ்த்தலாம் அப்படின்னு நினைக்கும் போதுதான், அதை தொடர்ச்சியா ஒரு ஆயுதமாக எடுக்கும் போதுதான் இனி விடக்கூடாது என்ற இடத்துக்கு சீமான் இறங்கி வந்து பேச ஆரம்பிச்சாரு. உண்மையிலே வளசரவாக்கம் காவல் நிலையத்துல மனதிலிருந்து பேசினார் அவரு. 15 வருஷமா என் குடும்பமும் என்னுடைய பிள்ளைகளும் என்னை சுற்றி இருக்கிற என் சுற்றத்தார்களும் உற்றத்தார்களும் எவ்வளவு வலிய வேதனையும் தாங்கியிருப்பாங்க. என் மேல நீங்க பாலியல் கொடுமை பாலியல் கொடுமை பாலியல் குற்றவாளின்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளவு வலி இருந்திருக்கும். இப்ப நான் திருப்பி பேசினா உங்களுக்கு வலிக்குதா? எந்த முகம் உங்களுக்கு சுலுக்கிது? சுலுக்குற முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி நான் சீமான் கேட்டதுக்கு காரணமே அந்த வலியில தான், அந்த ஆதங்கத்துல தான். இப்போ வரைக்குமே இந்த வழக்குல பேசுபடு பொருளா வைக்கணும், இதை வச்சு பார்வையாளரை அடையணும், இதை வச்சு ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணணும், சீமானோட கண்ணியத்தை கேள்விக்குறியாக்கணும் அப்படின்னு நினைச்சது மட்டும்தான் அவருடைய வேலையை ஒழிய இந்த வழக்குல இப்பவும் இல்லை எப்பவும் இல்லை. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், உச்சநீதிமன்றம் வந்தா இந்த வழக்கு ஒரு நிமிஷம் நிக்காது. அதே போலதான் இன்னைக்கு நிக்கல. ஏன்னா இது மாதிரியான வழக்குகளை முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சி, பொலிட்டிக்கல் வெண்டேட்டா 2011 இருந்து 2021 வரைக்குமான காலகட்டத்துல இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்படல. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு விசாரிக்கப்படுகிறது என்றால் திமுகவுடைய லீகல் விங் இந்த வழக்குல இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. திமுக சம்பந்தம்னு சொல்றாங்கல்ல, திமுகவோட லீகல் விங் இந்த வழக்குல இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. திமுகவோட IT wing இந்த வழக்குல இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. பெரியாரிய கும்பல் இந்த வழக்குல இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. நீங்க உண்மையிலேயே மனசாட்சி ஒண்ணு இந்த அண்ணா துறை பெரியாரு இந்த கர்மம் இதெல்லாம் படிச்சிருந்தா சத்தியம் பண்ணுங்கடா, நாங்கெல்லாம் செய்யவே இல்லைங்க, திமுக சம்பந்தம் இல்லை, ரகுபதிக்கு சம்பந்தம் இல்லை, செந்தில் பாலாஜிக்கு சம்பந்தம் இல்லை, திமுக அமைச்சர் பெருமக்களுக்கு சம்பந்தம் இல்லை, டிஆர்பி ராஜாக்கு சம்பந்தம் இல்லை, திருச்சி டிஐஜி வருணுக்கு சம்பந்தம் இல்லை, சென்னை கமிஷனர் அருணுக்கு சம்பந்தம் இல்லை. சொல்லுங்க, இங்க எல்லாரும் சேர்ந்து திட்டமிட்டு தான் இதை பண்ணாங்க. அன்னைக்கு வளசரவாக்கத்தில் நடந்தது முழுக்க முழுக்க டிஐஜி வருணும் சென்னை கமிஷனர் அருணும் செஞ்ச வேலை. தமிழ்நாடு முதலமைச்சர் வரைக்கும் அது போய் முதலமைச்சரே எதுக்கு அந்த கார்டை அடிச்சீங்க, தேவையில்லாம எதுக்கு சீமானுக்கு இவ்வளவு ஹைப் கொடுக்குறீங்க, எதுக்கு இவ்வளவு பரபரப்பை உருவாக்கின்னு சொல்லி வருணையும் அருணையும் கூப்பிட்டு கண்டித்ததாக நீங்க சமூக வலைதளங்களை பல பேர் பேசுறாங்க. காவல்துறை வட்டாரங்களையும் அது பேசப்படுகிறது. அப்ப அந்த அளவுக்கு முதலமைச்சர் கூப்பிட்டு இவங்களை கண்டிச்சாங்க. அப்ப முதலமைச்சருக்கே தெரியாம இங்க ஒரு அரசாங்கத்தை நிகழ்த்தி அந்த சீமான வீழ்த்தலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அவரு ப்ரொசீஜர் படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இவங்க ப்ரொசீஜர் படி பண்றேன்னு சொல்லி வீட்டுல போய் காவலாளி அடிச்சு வழக்கு போட்டு எல்லா வேலையும் பார்த்து அண்ணன் சீமானை வந்து வீழ்த்தி வீழ்த்தி அன்னைக்கு கைது பண்ணி முதலமைச்சர் பிறந்த நாளுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம், அப்புறம் முதலமைச்சர் பிறந்த நாளுக்கு சீமான் கைது தான் நாங்க கிஃப்டா கொடுப்போங்கிற அளவுக்கு இந்த கும்பல் யோசனை பண்ணியிருக்காங்க. உங்களுடைய அத்துணை அயோக்கியத்தனங்களையும் அவதூறுகளையும் உங்களுடைய வன்மங்களையும் உங்களுடைய பொய்யான குற்றச்சாட்டுகளையும் உச்சநீதிமன்றத்தில் உடைத்து எரிந்திருக்கிறது நாம் தமிழ் கட்சிய வழக்கறிஞர் அணி. பொய் வேகமா ஓடும், உண்மை நொண்டும், ஆனால் உண்மைதான் ஒரு நாள் வெல்லும் என்பதை உச்சநீதிமன்றத்துடைய இந்த இடைக்கால தடை கூறியிருக்கிறது. நிச்சயமாக இந்த வழக்குல இன்னும் 2 மாதத்துக்குள்ள மொத்தமாக இந்த வழக்கை முடித்து அதற்கு பிறகு இந்த வழக்கில் அண்ணன் சீமான் மீது பொய் பரப்பிய அத்துணை பேர் மீதும் உச்சநீதிமன்றத்திலேயே மானநஷ்ட வழக்கு போட்டு அத்தனை பேர் மேலையும் மானநஷ்ட வழக்கு நாம் தமிழ் கட்சி தொடரும். ஒரு பய தப்பிக்க முடியாது. இனி இந்த வழக்கை வச்சுட்டு எவனாவது கம்பு சுத்த வந்தா வாயிலே குத்துவோம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.